2025 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சித்திரை வருஷ பிறப்பு. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். thulam ராசிங்க ஒரு நீதிமான் சொல்லலாம். படித்த பண்புள்ள ஒரு ஜாதக தன்மை உடையவங்க இந்த thulam ராசியில தான் நிறையாவே இருப்பாங்க. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் உங்களுக்கு இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட அட்வொகேட்ஸும் நிறையவே இருப்பீங்க. நிறைய பேர் அட்வொகேட் ஜட்ஜ் ஆகக்கூடிய ஆசைகள் இருப்பீங்க. நிறைய பேர் provision stores, showrooms, jewellery marts, துணி கடைங்க, இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பண்ண சொல்லக்கூடிய பிஸ்னஸ் மைண்டு உடையவங்களும் நீங்கள் தான். கல் மண்ணு சுமந்து கடின உழைப்பாளியெல்லாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. தெளிவோட பக்குவங்களோட வாழ்க்கையோடைய தன்மையை தெளிவான அமைப்பில் ஏசி ஃபேன் காத்துக்குள்ளேருந்து வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் நீங்கள் இருப்பீங்க. ரியல் எஸ்டேட் நிறையா பண்ணணும்னு ஆசைகள் நிறையா இருக்கும். ஆண் பெண்கள் இருவருக்கும். அட போங்கப்பா, இத்தனை வருஷமாக இன்னலும் துன்பத்தையும் இந்த 15 வருஷமாகவே நஷ்டம்தான் ஆகிக்கிட்டு இருக்கோம். இந்த 15 வருஷமாகவே இடை பல விதமான பொருள்கள் தான் விரயமாச்சு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கக்கூடிய தருணங்களும் வந்துட்டு போயிருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மைகளும் இந்த thulam ராசிக்காரங்களுக்கு உண்டு. thulam ராசிக்காரர்களுடைய பெண்கள் வாழ்க்கை தாங்க பாவம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும், குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும். ஏதோ ஒரு உடல்ல ஒரு பிரச்சனைனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா இந்த 15 வருஷமாவே சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையிலே இல்லை. நிறைய இழப்புகளை தான் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இதே thulam ராசியில உள்ள ஆண்கள் பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தான் சந்திச்சிருப்பீங்க. மண்ணு விரயம், பொண்ணு விரயம், பலவிதமான விரயத்தை தான் சந்திச்சிருப்பீங்க. thulam ராசிக்காரங்களுடைய மனைவியோடைய மாங்கல்யத்தை கூட நீங்க அடமானம் வச்சு தான் உங்க வாழ்க்கையை ஓட்டியிருப்பீங்க. சாமியே இல்லைன்னு சொல்லி வெறுத்து மதமாறக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு தான் நிறையாவே வரும். இப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலத்தையும் நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய தன்மையில உண்டு. ஆனால் இருந்திருந்தாலும் 2025 மண்ணான நாள், பொன்னான நாள். ராசிக்கு 9வது வீட்டில் மிதுன ராசியில குரு பகவான் பெயர்ச்சினால பணத்தை தேடி ஓடுவீங்க thulam ராசிக்காரங்க. பல லட்சம், பல ஆயிரம், பல கோடிகளை சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய வெறி இருக்கும் உங்களுக்கு. ராசிக்கு 6வது வீட்டில் உங்களுடைய ஜாதகத்தோடைய தன்மையில பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி நீதிமானா இருக்காரு. ரோக சனியை உண்டு பண்ணி கொடுக்காரு. ரோக சனினா உங்க உடலுக்கு ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. thulam ராசி உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா வரக்கூடாத தப்பான நோயும் வரும்.
ஒரு 55-60 வயசு உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணி மாற்றான் மனைவி மேலே ஆசைப்பட்டீங்கன்னா எய்ட்ஸு கூட வரும் அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி நோய் வரும். மனைவியை மதித்து நடந்துட்டு நீங்கள் போகணும். ஆசைகளுக்காக மனைவி இருக்க மாற்றான் மனைவி மேலே ஆசைகள் வரக்கூடாது. இல்லறத்தோட பற்றற்று இல்லறத்தோட சந்தோஷமாக இருந்து வாழ்க்கையை ரசித்து ருசித்து இனிமே தான் நீங்கள் வாழணும். ஏன்னா உங்கள் பட்ட துன்பம் நீங்கள் வெளியே சொல்ல முடியாதது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இருக்குது. நாலா திசையிலேருந்து உங்களுக்கு காசு பணம் வரப்போகுது. அள்ளி கொடுக்க போகிறாரு சுக்கிர பகவான். குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு யோகத்தை வரக்கூடிய தன்மைகள் வரப்போகுது. சந்தோஷமாக வாழக்கூடிய நேரம் இனிமே தான். பெண்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருக்க பெண்கள் சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசியில் படித்த பெண்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட தொழிலில் அதிகார தோரணையான அட்வொகேட் தொழில் பண்ணுறவங்களாம் ஜட்ஜ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்திருந்தாலும் ஆண்களுக்கு சபல புத்தி வந்துட்டு போகும் கேட்கறது விதி. துலாம் ராசிக்கார ஆண்களை வந்து பொதுவாக யாருமே கட்ட மாட்டாங்க. ஆனால் அந்த கல்யாணம் ஆனவுடனே தான் அவங்களுக்கு உச்சநிலை. துலாம் ராசிக்கார பெண்களை மதிங்க, மனைவியை மதிங்க. மனைவிக்கு சின்ன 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 காம்ப்ளிமெண்ட் கொடுங்க, கிஃப்ட் கொடுங்க, அவங்களுக்கு வெள்ளியில் பொருள்கள் வாங்கி கொடுங்க. இப்படிலாம் முறையாக பண்ணி மனைவியோடைய ஒபீனியனில் இருந்தீங்கன்னா நீங்கள் டாப் ஜாதகங்க. 2025 உங்களுக்கு தான் யோகம். பட்ட துன்பமெல்லாம் போயிட்டு இனிமே யோகங்கள் தரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. மனைவி மக்களோட சேர்ந்து வாழணும். மனைவியோடைய ஒபீனியனில் நீங்கள் வேலை பார்க்கணும். நிறையா ஸ்டோர்ஸு, ஜுவல்லரி மார்ட்ஸு, நிறையா இந்த ஷோரூம்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே மனைவியோடைய ஒபீனியனில் வாழுங்க. அற்புதமாக வாழ போகிறீங்க. பல சொத்து பத்துக்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சொத்து பத்துக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே துலாம் ராசிக்காரங்க தான் மனைவியோ தன்னுடைய பிள்ளைங்க பேரை தான் எழுதக்கூடிய தன்மைகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவு போடக்கூடாது. ஒற்றுமையுடன் இருக்கணும். துலாம் ராசி பெண்களை மதித்து அவங்கவுங்க மனைவியை மதிச்சு இருக்கணும். இதெல்லாம் வந்து யோகங்கள் தரக்கூடிய தன்மை உண்டு. வீணான விவாதத்தில் வீணான பிரச்சனையில் மாட்டக்கூடிய உண்டு. சபல புத்தி, பெண் மோகங்கள் உடைய ராசி துலாம் ராசி தான். அது மனுஷனுடைய ஆசைகள். அந்த ஆசைகளை வந்து தேவையில்லாமல் தப்பாக பாவிச்சிக்காம இருந்து தான் குடும்பத்தோட அரவணைச்சு அன்போட பண்போட வருங்காலத்தை வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருந்தால் துலாம் ராசிக்காரங்க பீட் பண்ணுவாங்க. பீட் பண்ணக்கூடிய வருஷம் இது.
3 நட்சத்திரங்களுமே 3 கிரகங்கள் மேலேயும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரம், சந்தோஷமாக இருக்கணும். அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி முறையான பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறக்குங்க. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருப்பீர்கள். எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது, அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி துணை புரிகிறது, அதுக்கு குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் புதன் போன்ற சுபகிரகங்கள் எப்படி துணை புரிகிறது, அதே சமயத்தில் சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற கிரகங்கள் எப்படி அதுக்கு வந்து ஒரு அப்ஸ்டக்கிளாக ஒரு தடைகளாக இருக்கிறது, அது ரெண்டு ஒன்று சேரும் பொழுது, அதாவது சேர்க்கையாலேயோ பார்வையாலேயோ சேரும் பொழுது எத்தகைய பலாபலன்கள் மாறுகிறது அப்படிங்கிறது துல்லியமாக நம்மளுடைய சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல துலாம் ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2025, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது, ஏப்ரல் 13 2026 வரைக்கும் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள், பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு அது மூலமாக நல்ல பலன் நீங்கள் பயனை பெறலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போது துலாம் ராசிக்கு 2025 தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு பலாபலன்கள் இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் வந்து எப்படி வரப்போகுதுன்னு பார்த்தா, மார்ச் 29ல போய் ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு துலாம் ராசிக்கு அஷ்டமத்தில் எவ்வளவு வருடமாக, ஒரு வருடமாக அஷ்டமத்தில் இருந்த குரு 9ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அற்புதம். அதே சமயத்துல மே 19ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் பெற்று இதுவரை 5ஆம் இடத்துல இருந்த ராகு 6ஆம் இடத்துக்கும், 11ஆம் 12ஆம் இடத்துல இருந்த கேது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு போறார். அதாவது இதுவரை 5ஆம் இடத்துல இருந்த ராகு இதுவரை 6ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து 5ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு அற்புதமான விஷயம். சனி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். ஸோ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம். இதுல பாத்தீங்கன்னா 3 பயிற்சியும் அற்புதமாக இருக்கிறது. ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வருகிறார்.
இதுவரை 6இல் இருந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வந்து 5ஆம் இடத்துல இருந்த சனி 6க்கு போவது அற்புதமான விஷயம். ஸோ இப்படி ஒரு பயிற்சி பெறக்கூடிய துலாம் ராசிகளுக்கு வந்து நல்ல ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் சில விஷயங்கள்லாம் வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்து எதுவுமே மூவ்மெண்ட் பண்ண முடியல. ஒரு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களாலும் சரி, வாழ்க்கை ஒன்றும் ஒரு ஃபார்வர்ட்லேயே போகலை, ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, எந்த ஒரு முன்னேற்றமும் பெறவில்லை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கை மேல பலன், நல்ல ஒரு மூவ்மெண்ட், நல்ல ஒரு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபைல், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா குரு 9ஆம் இடத்துக்கு போவதே அற்புதம். அவர் பார்த்தீங்கன்னா ராசியை வேற பார்க்குறாரு. ஸோ அருமையான விஷயம். அதே சமயத்தில் 6ஆம் இடத்துக்கு சனி போகிறது பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கெல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லாத மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு. ஸோ அதுக்கு வேணுங்கிற சில நல்ல ஒரு விஷயங்கள், சாதகமான விஷயங்கள் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமே கொஞ்சம் வர அமைத்து கடன் தொல்லைகள், மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறது, குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடியது, உடல் உபாதைகள், வம்பு வழக்குகள் எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை நோக்கி துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டு போகிறது தான் உண்மை. அதாவது 12 ராசிகள்லேயே அதிகமான பலன்கள் பெறக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசிகள் பெறுகிறது. மனசுல ஒரு உற்சாகம், ஒரு கிளாரிட்டி, பயம் இதுவரைக்கும் கொஞ்சம் இருந்து என்னடா பண்ண போறங்கிற மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு 9ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பது கொடுக்குது. அதே சமயத்துல சனி வந்து ராசியை பார்க்காம 6ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதே சமயத்துல ராகு 5ஆம் இடத்துல வந்து குழந்தைகள் விஷயமாக சில நல்ல விஷயங்கள் பண்றது, அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்காக சில செலவு பண்றது, அவங்களுடைய கல்யாணத்துக்கு நீங்க முயற்சி எடுப்பது, அவங்களுடைய வேலை வாய்ப்பு அடுத்த மற்ற விஷயத்துக்கு எல்லாமே கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொடுத்து வாழ்க்கையை அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட ஒரு படிநிலைக்கு நகர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. குறிப்பா மே மாதத்திலிருந்து வரக்கூடிய பயிற்சிகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை எல்லாமே கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருந்த அமைப்பை மாற்றி எல்லாமே கொஞ்சம் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையோடவும் மனம் உற்சாகத்தோடும் செய்யக்கூடிய அமைப்பாக மாறுகிறது. உங்களுடைய தசாபுக்திகள் ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன பலன்கள் அதிகமாகவும், தசாபுக்திகள் ஒரு இக்கட்டான ஒரு தசாபுக்தி போறப்பதான் கொஞ்சம் நான் சொல்ற பலன்கள் குறைவாக இருக்கும். வழிய உங்களுடைய அருமையான ராஜோக தசைகள் போகும்பொழுது உன்னமே பலன்கள் இரட்டிப்பாக நல்ல பலன்கள் பார்க்கலாம், பார்க்கக்கூடும் இந்த 2025 தமிழ் புத்தாண்டுலைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆண்டு கிரகத்தோட பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், கணவன்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லாம போயிட்டு இருந்த ஒரு கருத்து வேறுபாடு அது மாதிரி போயிட்டு விஷயங்கள் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயத்தினாலையும் சில முரண்பாடான சில விஷயங்கள் முதல் நடந்ததுக்காகவும் கொஞ்சம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் பழசெல்லாம் மாறி சுச்சுவேஷன் மாறி கொஞ்சம் அன்பு பாராட்டுற மாதிரி இன்னும் கொஞ்சம் இணக்கமாக போகக்கூடிய அமைப்புகளும் ஒரு அன்னோனிய கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நம்ம நாளாக வம்பு வழக்கில் போயிட்டு இருந்ததெல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய அமைப்பு. போலீஸு கேஸு வம்பு கேஸ் எல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பவே ஈஸியாக முடியக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இப்போது வெளிநாட்டில் போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, கரெக்டான வேலை கிடைக்கல, ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றமே இல்லை, கான்ட்ராக்ட் முடிய போகுது, அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா, அது மாதிரி விஷயத்துல எல்லாம் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்கள் வந்து புத்தாண்டு பிறந்து அடுத்த ஒரு மாசத்திலேயே பெறக்கூடிய அமைப்பு வந்து பரிபூர்ணமாக பெறுகிறார். ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாடு செல்வதற்காகவும் வெளிநாடு விஷயத்துக்காகவும் நீங்க வந்து கொஞ்சம் செலவு பண்றது, அதே சமயத்துல காதல் வயப்படுறது. இப்போ இளமட்ட இருக்கக்கூடிய காலேஜ் போகக்கூடிய பசங்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்பாலினர், அதாவது அந்நியர், நம்மளோட உங்களுடைய ஓன் சர்க்கிள் இல்லாமல் அந்நியரோட கொஞ்சம் பழக்கம் உண்டாகிறது. அது நாடடைவில் பார்த்தீங்கன்னா நட்பு வந்து காதலாக மாறுவது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே சுறுசுறுப்பாகவும் யோசிக்கிறக்கோ அல்லது கவலைப்படுறக்கோ நேரம் இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு ஒரு உற்சாகமும் ஒரு ஒரு வாழ்க்கை வந்து கொஞ்சம் நேரோட்டமாக போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்தில் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டார்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பெனிஃபிட் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் இதுவரை கொஞ்சம் லாஸு இதுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்கலாம் கொஞ்சம் அது மூலமாக மீண்டு கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கேதுவே 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில சொத்துக்கள் மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக திடீர் சில ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து அது ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸாக சில துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வேலையில வந்து ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு ரெகக்னிஷன், ஒரு ப்ரொமோஷன், ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் மே மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து உங்கள் தசாபுக்திகள் என்ன போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் முன்னா நம்ம சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு வருடத்துல என்ன மாதிரி நடக்கும், அடுத்த 5 வருஷத்துல எப்படி இருக்கும், உங்கள் டைரக்ஷன் ஆஃப் the life எப்படி போக போகுது, எந்த நேரத்தில் எது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது நல்லதுங்கிற மாதிரி நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம பார்க்கலாம்.
இது வந்து ஒரு பொதுவான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
thulam ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவச வருடம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது? thulam ராசி அன்பர்கள் நேர்மையின் சிகரம் தான் சொல்லணும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பாராபட்சம் இல்லாம தன்னுடைய அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறதுல தன்னுடைய பாசம் நேசம்ன்றது பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான். வெளி நபர்களை அவ்வளோ ஈஸியா இவங்க நம்பவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு ரிசர்வ்டு டைப்பா இருக்கக்கூடியவர்களும் இந்த thulam ராசி அன்பர்கள் தான். வீட்டுக்குள்ள ஒரு மூன்றாவது நபரை முழுமையாக அனுமதிக்காதவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த thulam ராசி அன்பர்கள் தான். மற்ற ராசி அன்பர்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, உறவினர்கள் இப்படின்னு எல்லாரையும் சொல்லி நம்ம அலோவ் பண்ணுவோம். ஆனா இந்த thulam ராசி அன்பர்கள் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருடைய பெற்றோர்கள், அடுத்து குழந்தைகள், இவங்களை தவிர வேற யாருக்குமே அந்த வீட்டுல அலவுடே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கக்கூடியவர்கள் இந்த thulam ராசி அன்பர்கள் தான். இந்த thulam ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 6ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வருடம் ஆரம்பிச்சு அடுத்த மாதத்திலேயே மே மாசத்திலேயே அந்த குரு பகவான் 8ல இருந்து 9ஆம் இடத்திற்கு போயிடுறாரு. அந்த உபஜய ஸ்தானாதிபதி 9ஆம் இடத்திற்கு, அதுக்கப்புறம் ஒரு மாதத்திற்கு ஒரு 10ஆம் இடத்துல வர்றாரு. இந்த மாதிரியாக அந்த குரு உச்சம் அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த காலகட்டத்துல. அப்படி இருக்கும்போது உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அந்த 10ஆம் இடத்துல உச்சம் பெற வரும்போது உங்களுக்கு அந்த வேலையில ஒரு நிறைய ஒரு உயர்வு, வருமானம் அதிகரிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம்ன்றது இந்த தமிழ் வருடத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம் அதை எப்போ இருந்து நாங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய அந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு பலன்களை நீங்க அதிகமா எதிர்பார்க்கலாம். இப்ப எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் வந்து நீங்க உழைப்பை அதிகமா போட்டுட்டே இருப்பீங்க. உங்களுடைய புதுசா வேலை சேர்ந்த கம்பெனிலையும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்தமான புதித தொழிலையும் சரி அதிகமான ஒரு உழைப்பை போட்டுட்டு இருப்பீங்க. உழைப்பு எப்படியாவது நமக்கு நல்ல வருமானத்தை தந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வருமானம் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதத்துல கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த thulam ராசி அன்பர்களுக்கு. thulam ராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அவர்களுடைய தசாபுத்தியில பாத்தீங்கன்னா இந்த சனி திசை அப்படின்ற ஒரு தசாபுத்தி வந்திருக்கும். அந்த சனி திசையில அதிகப்படியான இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஏழரை சனி நடக்கும் போதே அந்த சனி புத்தியும் சனி திசையும் நடந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த thulam ராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த அந்த சனி திசை பாத்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சியையும் கொடுத்துருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த 4ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி, அதனால அதிகப்படியான வளர்ச்சியை ரொம்ப ஸ்லோ மோஷனா நீங்க வளர்ந்ததே உங்களுக்கு தெரியாது, உங்களுடைய ஆடம்பர வளர்ச்சியே உங்களுக்கு தெரியாது அந்த அளவிற்கு. ஆனா நீங்க எப்போதும் எப்படி புலம்பிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு கடன் இருக்கு, என்னுடைய குழந்தைகளை நான் படிக்க வைக்கணும், என்னுடைய வாழ்க்கையில பெருமளவு ஒரு வளர்ச்சியே இல்லை, இப்படியே தான் புலம்பிக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய, ஆனா அந்த சனி திசை உங்களுக்கு மெதுவா லிபரலா ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கும். அதை நீங்க வெளியிலேயே சொல்ல மாட்டீங்க. அந்த அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிக அதிகப்படியான அந்த சனி திசையில வளர்ச்சி இருந்திருக்கும். இந்த காலகட்டம் இந்த தமிழ் விசுவாச வருடத்துல பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்குன்னு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த தொழில் என்ன தொழில் செய்யறது, நான் எந்த தொழில்ல நல்லா வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கு அப்படின்னா நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்குன்னு என்ன தொழில் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான அந்த வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும். தொழில் ஆரம்பிக்க போறீங்களே, உங்களுக்கு லாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா லாபத்துல இந்த வருடம் முழுவதுமே பெருமளவு பங்கு இருக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டமோ இல்ல ஏதோ ஒரு இழப்புகளோ ஏதோ தேவையில்லாத விரய செலவுகளோ வந்துகிட்டே இருக்குமே ஒழிய பெருமளவுக்கு லாபத்தை எதிர்பார்த்து நீங்க இந்த வருடம் இந்த தமிழ் விசுவாச வருடத்துல பெருமளவு அந்த தொழிலை செய்ய முடியாது. உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்க போகுது, எங்களுக்கு அந்த தொழில் புதுசா ஏதாவது ஒண்ணு வைக்கணும், என்னுடைய மனைவி பேர்ல வைக்கலாமா, இல்ல என்னுடைய நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து இருக்கலாமா, இல்ல நாங்க ஒரு நண்பர்களா சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணலாமா, இந்த எண்ணம் தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திர அன்பர்கள், கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன். இதே மாதிரிதான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நான் சொல்லக்கூடிய அந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, உள்ள மூன்றாம் நபர்களை அனுமதிக்காதவர்களே இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த துலாம் ராசியில இவர்கள் மட்டும்தான் பாம்பு மாதிரி ராகுவனுடைய அந்த நட்சத்திரம் பாம்பு மாதிரி எப்போதும் கொத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பார்ட்னர் கணவரோ மனைவியோ ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க, ஏதோ தேவையில்லாத முடிவுகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா, தவறான முடிவுகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவர்களை குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அந்த குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதை குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த சுவாதி நட்சத்திரம் தன்னுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு ஒரு திட்டமிட்டு ஒரு கரெக்டா அந்த ஒரு ரிசர்வ்டு டைப்பா இருக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இவர்களுக்கு தமிழ் விசுவாச வருடம் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமா இருக்கும். அதுக்காக பயப்படாதீங்க. வேலை இழப்புகள் இருந்ததுன்னா நான் எப்படி மேடம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னா வெளிநாட்டுக்கு அதிகமா முயற்சி செய்யுங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிகமான ஒரு வளர்ச்சின்றது அங்க காத்துட்டு இருக்குது. அதுதான் உங்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு. இல்ல நான் வேலை செய்யல, தொழில் தான் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த தொழில்ல கான்சன்ட்ரேஷன் பெரிய அளவுக்கு இருக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபுல்லா அழிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஏதாவது ஒரு வேலை, மாற்று வேலை செஞ்சு, இல்ல அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் கிட்ட பெரிய அளவு நீங்க சப்போர்ட்டா போக மாட்டீங்க. அவங்களும் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்க மாட்டாங்க, உங்களை எதிர்த்து தான் நிற்பாங்க. இந்த மாதிரியாகலாம் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதனால நீங்க என்ன பண்ணணும், இதற்கு ஆல்டர்னேட்டிவா என்னென்ன பண்ணணுமோ அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கரைக்க போறீங்க அப்படின்னா புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடாது. இருக்கிற தொழிலை அப்படியே நீங்க ரன் பண்ணிட்டே போறோம். வேலை இழப்புகள் இருக்க போகுதுன்னா நீங்க இப்பவே இருந்தே அந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போதே வேறு வேலைக்கான ஒரு மாற்றத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வேலை இழப்புகள் இருந்தாலும் பெரும் அளவு உங்களுக்கு பிரச்சனையை தராத ஒரு நேரமாக தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திர அன்பர்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் ஒரு டைமிங்க்கு அப்படியே இருப்பாங்க. அதாவது ஒரு பஞ்சுவாலிட்டியா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனா இவங்க கூட பயணிக்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த பஞ்சுவாலிட்டியவே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ரொம்ப நேர்மை, அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமான ஒரு ரிசர்வ்டு டைப், இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள். இவர்கள் இந்த பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த பஞ்சுவாலிட்டின்ற டயத்துல பாத்தீங்கன்னா அதிகமா ரொம்ப அக்கறையா வேலையில ஈடுபட்டுருவாங்க. இப்போ ஒரு ஆபீஸ் அலுவலகத்துக்கே போறாங்க அப்படின்னா நானா காட்டி 8ல இருந்து சாயங்காலம் 8 மணி வரைக்கும் வேலை செய்யறேன் அப்படின்ற ஒரு பேர், நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எல்லா வேலையையும் தானே இழுத்து போட்டு அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சது? தேவையில்லாத கெட்ட பேர் தான் கிடைச்சது. இது நாள் வரைக்கும் ஒரு நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையவே கிடையாது விசாக நட்சத்திர அன்பர்கள். அதனால இந்த கெட்ட பேர்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணும்போது உங்க மூலமாக தான் உங்களுக்கு கெட்ட பேரே வருது இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் எல்லாம் நீங்க மாற்றிக்கோங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் எல்லாம் மாற்றிக்கிட்டீங்கன்னா ஒரு வேலை இழப்புகள்ன்றது இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வராது. அது சம்பந்தமாக ஏற்கனவே வேலை இழப்புகள் இருந்தாலும் இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலையில இருந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஒரு புதுசா ஒரு தொழில் முயற்சி செய்யணும் அப்படின்றவங்களுக்கு தொழில் முயற்சிக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இந்த thulam ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா காதல் திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல உங்களுக்கு நிறைய ஒரு முன்னேற்றங்கள் இருக்குமா, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுல ஒரு சின்ன கசப்புகள் முதல்ல இருக்கும். திருமணம் பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். இந்த சைட்ல இருந்தும் சரி, இந்த சைட்ல இருந்தும் சரி, பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். அதுல இருந்து உங்களுக்கு அடுத்த சுமூகமான முடிவுன்றது இந்த காலகட்டம் இந்த thulam ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணத்திலையும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கசப்பான அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா வருடத்தின் முற்பகுதியிலேயே உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி அங்க நீச்சமா இருக்கிறதுனால அந்த கசப்பான அனுபவங்கள்ன்றது இந்த thulam ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது இந்த thulam ராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா போயிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் விசாலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு யோகமான ஒரு காலகட்டமா தான் இருக்கும். அடுத்து அந்த ஒர்க் விசால இருந்து நீங்க இப்ப NRI, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட்டும் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சிங்கப்பூர், மலேசியால எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அங்க உங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு விசா ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் இந்த thulam ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.